வருபவர் எண் ஆறு சாய் விசாகன் எஸ். எண் ஆறு சாய் விசாகன் எஸ்.
ரொம்ப ஒட்டாத. ம், பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாய் விசாகன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நான் கண்ட கனவு. தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். பள்ளியின் முதல்வர் அவர்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் எங்களை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும் ஆசிரியர்களுக்கும் என்னை போன்ற மாணவ மாணவிகளுக்கும் அவை வீட்டிற்கும் அனைவருக்கும் என் முத்தான வணக்கங்கள். ஒவ்வொரு இடமும் தமது வாழ்க்கையில் பலவற்றை சாதிக்க வேண்டும் என பல கனவுகள் உண்டு. இந்திய நாடே போற்றி புகழும் அப்துல் கலாம் சிறு வயதாக இருக்கும் போது கண்ட கனவு அவரை இந்நாட்டின் குடியரசுத் தலைவராக மாற்றின. அவர் தனது சுயசரிதையில் கனவு என்பது தூக்கத்தில் காண்பதல்ல, மாறாக தூங்க விடாமல் செய்வதே கனவு என்று குறிப்பிடுகிறார். மாணவர்களே இந்நாட்டின் வருங்கால தூண்கள் என்பதை மாணவர்கள் உணர்ந்து உழைக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பார்கள். ஏழை எளியோருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இளமையிலே அன்னை தெரேசாவிற்கு தளிரிடத் தொடங்கியது. அவரை போலவே நானும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மையோடு வளர வேண்டும் என தினம் தினம் கனவு காண்கிறேன். விதவைகள் மறுமணம், தமிழ் ஆசிரியர்களுக்கு சம ஊதியம், பெண்கள் சமூகத்தில் சம உரிமை என்று எல்லாம் பெரியார் கண்ட கனவு இன்று நனவாகி கொண்டிருக்கின்றன. அமைதி, அன்பு, மனிதநேயம், தியாக உள்ளம் இவருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த மகாத்மா காந்தி அவர்கள் அகிம்சையின் மூலம் சுதந்திரம் பெற கனவு கண்டு அதை இந்த உலகத்திற்கு நிரூபித்து காட்டினார். நாம் இந்தியா பிரிட்டிஷாரிடம் அடிமைப்பட்டு கிடந்த போது நம் தலைந்த தலைவர்கள் சுதந்திரம் கிடைக்காதா என்று ஏங்கினார்கள். அவர்கள் அன்று கண்ட கனவு நாம் சுதந்திரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் பொன்மொழிக்கு ஏற்ப உலகில் உள்ள அனைத்து மக்களும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதே எனது கனவு. முயற்சி திருவினையாகும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்பது வள்ளுவனின் வாக்கு. நாம் எண்ணம் எந்த அளவிற்கு உயர்வாக இருக்கிறதோ அதே அளவிற்கு தான் வெற்றியும் இருக்கும். சோம்பலும் சோர்வு கொண்டு நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட பெரும் உழைப்போடு ஒரு நாள் வாழ்வதே மேலானது என்றார் புத்தர். தனது கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடித்தார்கள். சார்லஸ் பாபேஜ் கணினியை கண்டுபிடித்தார். வெற்றி என்னும் சிகரத்தை அடைய முயற்சி என்னும் முதல் படியை எடுத்து வைப்போம் மாணவர்களே. சுவாமி விவேகானந்தர் கூறுவதைப் போல் நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாக ஆகின்றாய் என்ற பொன்மொழிக்கு ஏற்ப நாம் அனைவரும் ஒழுக்கத்திலும் கல்வியிலும் சிறந்தவர்களாக திகழ்வோம் என்று இத்தருணத்தில் உறுதியளிப்போம். கனவு கண்டால் மட்டும் போதுமா என்றால் நிச்சயமில்லை. அதை நனவாக்குவதற்கான முயற்சி முயற்சிகளை மேற்கொண்டால் மட்டுமே நாம் நினைத்த லட்சியத்தை, இலக்கை அடைய முடியும் என்பதே உண்மை. நிறைவாக ஒன்றை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நாம் நான் காண்கின்ற கனவு எதுவாக இருந்தாலும் அதை நனவாக்குவதற்கான நமக்கு பக்கபலமாக நாம் பெற்றோர் உள்ளனர். தன் நான் தன் வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டங்களையும் நிறைவேறாத கனவுகளையும் தன்னோடு புதைத்து கொண்டு தன் பிள்ளைகளின் கனவுகளுக்காக ஓடி உழைக்கும் பெற்றோர்கள் தான் அதிகம். தனக்கு கிடைக்காத எல்லாம் தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோரின் கனவுகளை நனவாக்கும் புதல்வனாய், ஒழுக்கத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்கும் மாணவனாய், மனிதநேயம் மிக்க மனிதனாய், நாளைய தலைவனாக்கும் என்னுடைய கனவை நோக்கி என்னுடைய பயணம் ஆரம்பம். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விளையும் பயிர்.